ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மில்லட்டை வந்து பவுடர் பண்ணி நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு பவுடர் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஏகப்பட்ட ரெசிபிஸ் வந்து இந்த பவுடர் வச்சு பண்ணலாம். எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் அளவுக்கு சாமை அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மில்லட் வேணாலும் எடுத்துக்கலாம், எல்லாத்துக்கும் இதே தான் ப்ரிப்பரேஷன். இப்போ வந்து இதை வந்து ஒரு பவுலில் கொட்டிக்கலாம். ஒரு 4 தடவை நல்லா அழுங்காமல் நீங்கள் கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற தூசு எல்லாமே ஈஸியாக நமக்கு வந்து போகுங்க. இப்போ கழுவுனதுக்கப்புறம் இதை வந்து ஊற வச்சுக்கலாம். இது வந்து 2 மெத்தடில் வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணலாங்க. ஒன்று, ஓவர் நைட் ஊற வச்சுட்டு வெயில்லையோ இல்லை நிழல்லையோ நல்லா சுத்தமாக நல்லா மொறு மொறுன்னு ஆற வரைக்கும் காய வச்சுட்டு பவுடர் பண்ணலாம். ரெண்டாவது மெத்தட் பார்த்திங்கன்னா 5 to 6 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி எல்லாத்தையும் சுத்தமாக வடிச்சிட்டு ஒரு துணியில் போட்டு வச்சுட்டு கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுடர் பண்ணிக்கலாம். ரெண்டு மெத்தடுமே ஈஸி தாங்க. எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ 6 மணி நேரம் கழித்து பார்த்திங்கன்னா நல்லாவே நமக்கு வந்து ஊறி வந்துருச்சு. இது தண்ணி எல்லாத்தையும் சுத்தமாக வடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். சிறுதானியத்தோட முழு சத்து நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஊற வச்சு செஞ்சால் தான் அதோடைய சத்து நமக்கு கிடைக்கும். அப்புறம் வயிறு தொந்தரவும் நமக்கு எதுவுமே இருக்காதுங்க. இப்போ தண்ணியெல்லாம் வடித்ததுக்கப்புறம் ஒரு துணியில் போட்டு நல்லா பரப்பி விட்டுருங்க. அது ஈரப்பதம்லாம் போகணுங்க. ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே ஈரப்பதம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்துக்கலாம். சிறுதானியத்தில் எந்த அளவுக்கு நல்லது இருக்கோ அதில் சில சில கெடுதலும் இருக்க தான் செய்யுதுங்க. அதை வந்து நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா ஊற வைக்கணும், இல்லைன்னா முளைக்கட்ட வைக்கணும், இல்லைன்னா புளிக்க வைக்கணும், இல்லைன்னா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது அந்த சிறுதானியத்தில் இருக்கிற ஆன்டி நியூட்ரியன்ஸ் வந்து நல்லாவே குறைஞ்சிருங்க. சாமையிலெல்லாம் நம்ம முளைக்கட்ட முடியாதுங்க. நம்ம வந்து கம்பு ராகியில் வேணால் முளைக்கட்டலாம். அதனால் இதை ஓவர் நைட் ஊற வைக்கணும், இல்லைன்னா ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். அப்போ தான் அதில் இருக்கிற ஆன்டி நியூட்ரியன்ஸ் வந்து போகும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணுறது. ஃபஸ்ட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷத்துக்கு வறுத்திங்கன்னா சூப்பராக வறுபட்டு வந்துடும். இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கலாங்க. மிக்சி ஜார்லேயே நம்ம அரைச்சிக்கலாம். மிஷினில் தான் கொடுக்கணும்லாம் இல்லை, மிக்சி ஜார்லேயே சூப்பராக ஃபைன் பவுடர் ஆயிரும். இப்போது ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இதை வந்து நீங்கள் சலிச்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வந்து அது வந்து நமக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் வெயிலில் காய வைக்கிறீங்க அப்படின்னாலும் அப்படி தான் நல்லா காய வச்சுக்கோங்க. அப்போ தான் அது வந்து பூச்சிலாம் வராமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த பவுடர் வச்சுட்டு நம்ம ஏகப்பட்ட ரெசிபீஸ் வந்து பண்ணலாங்க. கொழுக்கட்டை, இடியாப்பம், புட்டு, தோசை, இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்ம குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். இனி அடுத்த வீடியோவில் வந்து இந்த சாமை அரிசி பவுடர் வச்சு எப்படி இடியாப்பம் செய்கிறது அப்படிங்கிறத ஒரு நல்ல டீட்டெயிலான வீடியோவாக நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.